அனைவருக்கும் divine healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்குறது ஏகாதசி விரதங்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். நாளைக்கு ஆவணி மாத ஏகாதசி. ஏகாதசி அப்படின்னு சொன்னால் முதல்ல நிறைய பேருக்கு அது என்னன்னே தெரியாது இருக்குது. அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு சொன்னால், ஏக் அப்படின்னு சொல்லி சான்ஸ்கிரிட்டில் சொன்னால் ஒன்றுன்னு அர்த்தம், தஸ் அப்படின்னு சொன்னால் 10ன்னு அர்த்தம், ஏக் தஸ் அப்படின்னு சொன்னால் ரெண்டும் சேர்த்து 11. அதாவது அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய 11வது நாள், பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய 11வது நாள், இதை வந்து ஏகாதசி அப்படின்னு சொல்லிட்டு பொருள் இதுக்கு. நிறைய பேர் பொருள் விளங்காமையே நிறைய விஷயங்களை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. நிறைய பெரிய பெரிய ஆச்சாரியார்களெல்லாம் கூட பொருள் விளங்காமையே மந்திரங்களை ஓதுறது, ஆச்சாரங்களை கடைபிடிக்கிற மாதிரி செய்கிறாங்க. நம்ம முதல்ல எப்பயுமே அறிவியல் ஆன்மீகம் ரெண்டும் சேர்த்து பொருளோட தான் எதையுமே சொல்லுவோம். அதனால் இந்த வீடியோனுடைய முழு விஷயத்தையும் நீங்கள் பாருங்கள், நிறைய பயனுள்ளதாக இருக்கும். இது பெருமாளுக்குரிய நாள், விஷ்ணுக்குரிய முழு நாள் இது ஏகாதசி அப்படின்றது. இந்த நாளில் என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால், இது விரதங்கள் இருக்கக்கூடிய நாள். அன்றைய நாள் வந்து த கிராவிடேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய புவியீர்ப்பு விசையில் வந்து வான் சக்திகள் அதிகமாக இறங்கக்கூடிய நாள். அந்த நாட்களில் நாம் வந்து வயிற்றுல வந்து கண்டது போனது சாப்பிடாம வெறும் நீராகாரங்கள், பால், பழங்கள் சாப்பிட்டு நம்ம விரதம் இருக்கிறது மிக அற்புதமான பலனை நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இது கிராவிடேஷன் அறிவியல் தான். இது ஆன்மீகம் அறிவியல் ரெண்டும் சேர்ந்தது தான். இது அறிவியலை வந்து ஆன்மீகத்து கூட சேர்த்து சொல்லுவாங்க. அப்போ தான் வந்து கடைபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுக்காக. வீட்டில் வந்து தேங்காய் சாப்பிடுன்னா அதை யாரா சாப்பிட்றான்னுவான். கோயிலுக்கு போயிட்டு தேங்காய் வடித்து சாப்பிடுன்னா சாப்பிட்டுட்டே இருப்பான். வீட்டில் வாழைப்பழம் சாப்பிடு அப்படின்னு சொன்னால் வாழைப்பழம் வேண்டாங்க, சளி பிடிக்கிற மாதிரி இருக்குன்னுவான். கோயிலில் உட்காந்துக்கிட்டே வாழைப்பழம் கொடுத்தோம்னு வச்சுக்க பிரசாதமாக வாழைப்பழத்தை சாப்பிடுவான். இதெல்லாம் வந்து மிக அற்புதமான பலனை கொடுக்கக்கூடிய, ஆரோக்கியம் தரக்கூடிய பழங்கள். இதை மகான்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் அதை வந்து பிரசாதமாக கோயிலில் கொடுக்குறாங்க. இப்போது இந்த ஏகாதசி ஏன் பெருமாளுக்குரிய நாள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னே ஏகாதசியில் சொல்லக்கூடிய மந்திரத்தில் முக்கியமான மந்திரம் சுக்லாம்பரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தையேன்னு தான் ஆரம்பிக்கணும். இதனுடைய பொருள்கள் நிறைய பேருக்கு தெரியாது இருக்குது. சுக்லாம்பரதம் அப்படின்னா வெண் ஆடையை உடுத்தியவர். விஷ்ணு அப்படின்னு சொன்னா உலகத்தில் எல்லா உயிர்களிலும் நிலைத்திருப்பவர். சசிவர்ணம் அப்படின்னு சொன்னா நிலவை போன்று ஒளி கொண்டவர். சதுர்புஜம் அப்படின்னா 4 கரங்களை கொண்டு மக்களுக்கு ஆசீர்வாதம் வழங்குபவர். பிரசன்ன வதனம் அப்படின்னு சொன்னா எப்பொழுதும் ஆனந்தமாக புன்னகையில் இருப்பவர்.
தியாயேத் சர்வ விக்னோப சாந்தையே, நம்முடைய எல்லா பாவங்களும் கர்மாக்களும் போகிறதுக்கு இவரை வணங்க வேண்டும் அப்படின்றதான் இதனுடைய பொருள். இந்த பொருளறிஞ்சு நாம வந்து அந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது அதுக்கு வந்து 100 மடங்கு பலன்கள் அதிகமாக இருக்குன்றது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அடுத்தது இந்த மந்திரங்கள் என்ன ஜெபிக்கணும் அப்படின்னு சொன்னால், ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்ற மந்திரம் தான் ஜெபிக்கணும். இந்த மந்திரங்கள் எப்படி எந்த எழுத்துக்கள்ல உருவாகுது, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். மந்திரங்கள் எப்படி உருவாகுது அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, ஓம் நமோ நாராயணான்னு எழுதுங்க, ஓம் நமசிவாயான்னு எழுதுங்க, ஓம் சரவண பவா அப்படின்னு எழுதுங்க, ஓம் விநாயகா அப்படின்னு எழுதுங்க, ஓம் விநாயகர் அப்படின்னு எழுதி இந்த 4 பேரில் இருக்கக்கூடிய எழுத்தை பார்த்தீங்கன்னா ஒரு சில எழுத்துக்கள் திரும்ப திரும்ப வரும். அப்படின்னா என்னன்னா, நம்முடைய சித்த புருஷர்கள் பீஜம் அப்படின்னு சொல்லக்கூடிய எழுத்துக்களுடைய ரகசியங்களை கண்டுபிடிச்சி ஒரு குறிப்பிட்ட எழுத்துக்களை ஒன்று சேர்க்கும் பொழுது ஒரு அதிர்வு, ஒரு மின்சார அதிர்வு ஏற்படுகிறது. அது நம்முடைய உடலையும் நம்மையும் பாதித்து நல்ல விஷயங்களை கொடுக்கிறது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த ஓம் நமோ நாராயணால நா, நமச்சிவாயில நா, சரவண பவன்ல நா, விநாயகர்ல நா, கரெக்டாக 4 மந்திரத்துலேயும் வரும். அடுத்தது ரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாராயணாவும் ரா வருது, சரவணாவில் வருது, விநாயகரில் வருது, ரா வருது. இந்த மாதிரி எழுத்துக்களுக்கு வந்து வா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமச்சிவாயில வரும், சரவணபவா வரும், விநாயகரில் வரும். இந்த எழுத்துக்கள் எல்லாம் அபரீதமான சக்திகள் கொண்டது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க சித்தர்கள். அதனால தான் இந்த எழுத்துக்களை நாம் உச்சரிக்கும் பொழுது நமக்குள்ள ஒரு அதிர்வு ஏற்படுது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த மந்திரங்கள்ல வந்து ஓம் நமோ நாராயணா அப்படின்றது விஷ்ணுக்குரிய மந்திரம், மிக அற்புதமான நிறைய பலன்கள் கொடுக்கக்கூடிய மந்திரம். ராமானுஜர் வந்து இறைவன்கிட்ட பேசக்கூடிய ஒரு பெரிய மகான். இறைவன் சொல்றாரு, ஒரு மகா மந்திரத்தை வந்து ஒரு குரு கிட்ட போயிட்டு நீ தீட்சை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. அவரும் ஒரு குருவை நாடிட்டு போயிட்டு தீட்சை கேட்குறாரு. அந்த குரு வந்து நாள் கடத்திக்கிட்டே இருக்கிறாரு. ராமானுஜருக்கு கோபம் வருது, ஏன் நாராயணனே வந்து நமக்கு வந்து மந்திரம் கொடுக்கலாம், ஏன் வந்து இந்த மாதிரி செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த குரு வந்து ஒரு நாள் மனம் இறங்கி சொல்கிறாரு, இது வந்து ரொம்ப அதிசயமான மந்திரம், இந்த மந்திரத்தை ஜபிச்சா சொர்க்கம்தான், நரகம் இல்லை. அதனால இந்த மந்திரத்தை நீ மட்டும்தான் ஜபிக்கணும், மற்றவங்க யாருக்காவது சொன்னா நீ நரகுக்கு போயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய மந்திரம் தான் ஓம் நமோ நாராயணா அப்படின்றது. நான் நாராயணனை தொழுகிறேன், விஷ்ணுவை தொழுகிறேன் அப்படின்றது தான் ஓம் நமோ நாராயணா அப்படின்றது. உடனே நான் ராமானுஜர் அந்த மந்திர தீட்சை வாங்கின அடுத்த நிமிஷமே நேராக கோயிலினுடைய மேலே மாடத்துக்கு ஏறுறாரு. ஏறி அங்கிருந்த மக்களே வாங்க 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 எல்லாம் வந்து கூடுங்க, ஒரு அதிசயத்தை நான் சொல்ல போகிறேன் அப்படின்றாரு. நீங்கள் ஒரே ஒரு மந்திரம் ஓம் நமோ நாராயணன்ற மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு மோட்சம், நீங்கள் மறுபடியும் மறுபிறவே கிடையாது, சொர்க்கம்தான் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவர் குரு சொல்கிறாரு, கீழே இறக்கிட்டு ராமானுஜர்கிட்ட, நீ இந்த மாதிரி வந்து துரோகம் பண்ணுன்னு தெரியாது, நான் உனக்கு உபதேசம் பண்ண மந்திரத்தை நீ மற்றவங்களுக்கு சொன்னீங்க, உனக்கு நரகம்தான் அப்படின்றாரு. ராமானுஜர் என்ன சொல்கிறாரு, நான் நரகுக்கு போனாலும் நிறைய மக்கள் சொர்க்கத்துக்கு போவாங்க, அது ஒரு பெரிய பலன் அப்படின்றாரு. அதனால தான் ராமானுஜர் பேர் மதங்களை கடந்த மகான் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இவ்வளோ பெரிய அதிசயமான அந்த மகா மந்திரம் ஓம் நமோ நாராயணா தான் நம்ம ஏகாதசியில் அதிகமாக ஜபிக்கக்கூடிய மந்திரம். நாளைக்கு ஏகாதசி, இதை செய்தால் உங்கள் பாவங்கள் அனைத்தும் நீங்கும். ஏகாதசி ஆன்மீக அதிசயங்கள், கடவுள் அருள் புரிந்த நாள் அது. ஏகாதசி விஷ்ணுவின் அருமை பெறும் மறைமுகங்கள் அதில் மறைஞ்சிருக்கு. வாழ்க்கை செல்வம், ஆரோக்கியம், அமைதி தரக்கூடிய தெய்வீக நாள். எனவே அந்த நாளில் நாம் விஷ்ணுவை வணங்கி நம்முடைய எல்லா பாவங்களும் நீக்கி நாம் வளமான வாழ்வு வாழ வேண்டும். இன்னும் நிறைய ரகசியங்கள் இருக்குது. அதாவது ஒரு நாளினுடைய முன்பகுதி 12 மணி வரைக்கும் விஷ்ணுவை வணங்கணும், பின்பகுதி சிவனை வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐதீகம் வச்சிருக்கிறாங்க பெரியவர்கள், சித்தர்கள் வச்சிருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, நீ வந்து பிறந்த உடனே நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும், அது முன்பகுதின்னு வச்சுக்கலாம். பின்பகுதி மோட்சமடையணும், நல்ல ஒரு கதிக்கு போய் சேரணும் அப்படின்றதுனால சிவனை வணங்குறோம். சிவனை வணங்கினா நல்ல கதியாகும், விஷ்ணுவை வணங்கினா வாழ்க்கை வளமாகும் அப்படின்றது தான் இதனுடைய தத்துவம். இப்படி மகா தத்துவங்கள் நிறைய நிறைஞ்சக்கூடிய இந்த ஏகாதசியில் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் விரதங்கள் இருந்து அற்புதங்களை செய்து வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி, எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பது வேறல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே என்று பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.